பண்டைய ரோமில் ஒரு குற்றவாளியை தூக்கிலிட மூன்று வழிகள் இருந்தன. வரலாற்றாசிரியரின் கூற்றுப்படி மரண தண்டனைக்கு ஆளானவர்களின் உடலை பதப்படுத்த முடியாது. பொதுவாக கொலை, தந்தையை கொலை செய்தல், அரசுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் பாலியல் வன்முறை போன்ற குற்றங்களுக்காக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ரோமானிய திறந்தவெளி அரங்குக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றனர். அரங்கில் இந்த குற்றவாளிகள் மரணம் வரை பல்வேறு சித்திரவதைகளுக்கு ஆளாகினர். இறந்த பிறகு அவர்களின் உடல் எச்சங்கள் பூச்சிகள் தின்பதற்கு விடப்பட்டன. மரண தண்டனையின் இரண்டாவது வடிவம் நெருப்பு. இதில் இறந்தவர்களின் தடயமே இல்லாமல் ஆனது. சிலுவையில் அறையப்படுவது தங்கள் எஜமானர்களின் உயிரை கொலை முயன்ற அடிமைகளுக்கும் கிளர்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கும் இயேசுவை போன்ற ரோமானிய குடிமக்கள் அல்லாத அனைவருக்கும் வழங்கப்படும் தண்டனையாக இருந்தது. சிலுவையில் அறையப்படுபவர்கள் உயிருடன் இருக்கும் போதே அவர்களை வேட்டையாடும் பறவைகள் உண்ணத் தொடங்கும். அதன் பின் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு பிறகு சிலுவையில் இருந்து அழுகி விழும் அவர்களின் சிதைகளை விலங்குகள் உண்ணும் என செவிலிடஸ் தெரிவிக்கின்றார். கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரும் நியூயார்க் மெடிக்கலிகோல் இன்ஸ்டிடியூட்டில் முன்னாள் தலைமை நோயியல் நிபுணருமான பேட்ரிக் தாமஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பதிமூணு வரை இரண்டாயிரங்களின் முற்பகுதியில் மனித உடலை சிலுவையில் அறைவதால் ஏற்படக்கூடிய விளைவுகளை கண்காணிக்க பல தன்னார்வலர்களை கொண்டு தொடர்ச்சியாக சோதனைகளை நடத்தினார். அந்த ஆய்வுக்கு இரண்டு புள்ளி மூணு நாலு மீட்டர் உயரமும் இரண்டு மீட்டர் நீளமும் கொண்ட மர சிலுவைகள் பயன்படுத்தப்பட்டன. ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் முப்பது வயதிற்கு உட்பட்டவர்கள். அவர்கள் அந்த மர சிலுவையில் கட்டப்பட்டு அவர்களின் உடலில் நிகழும் மாற்றங்கள் மின்னணு முறையில் கண்காணிக்கப்பட்டன. எலக்ட்ரோகார்டியோகிராம் மூலம் அவர்களின் இதய துடிப்பு மற்றும் இரத்த அழுத்தம் ஆகியவை அளவிடப்பட்டது. அவர்கள் சிலுவைக்கு பின்னே தங்கள் கழுத்தை சாய்த்து கொண்டு ஓய்வெடுக்க முடியாது. இதனால் கழுத்தின் கடுமையான வலி, முழங்கால் தொடைகளில் தொடர்ந்து கூச்ச உணர்வு ஏற்பட்டது. இயேசுவின் காலத்தில் பல்வேறு வகையான சிலுவைகள் மரண தண்டனைகளில் பயன்படுத்தப்பட்டன. அதில் டி வடிவ சிலுவைகளும் குத்துவாள் வடிவ சிலுவைகளும் முக்கியமானவையாக இருந்தன. இயேசுவுக்கு எந்த வகை சிலுவை பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்பதில் ஆராய்ச்சியாளர்களிடையே ஒருமித்த கருத்து இல்லை. வாள் வடிவ சிலுவை பயன்பட்டிருக்கலாம் என ஃபெரரா நம்புகிறார்.